யார் யாரு தூரத்துல போறது?
அண்ணா, நான் முளைச்சூருண்ணே.
ஏய் மொல்சரா, எங்கயா போயிட்டு போற?
அண்ணா, கையில வேலை செய்திருக்குண்ணே.
அப்படியா? நான் கூட காலையில இருந்து இந்நேரம் வரைக்கும் மலட்ட கொல்லையில டிராக்டர் ஓட்டு வரையா.
சொல். சரிண்ணே, அதுக்கு என்ன?
உடம்பெல்லாம் வலிக்குது.
ஆ.
இங்க இயேசுநாதரை குறித்து சொல்லுகிற ஒரு கூட்டம் வந்திருக்குதுயா. நாடகம் நடிக்க போறாங்களா, பாட்டு பாட போறாங்களா?
ம்.
வரையா, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போலாம்.
அண்ணா, எங்கண்ணா நிம்மதி இருக்குது? கையில் உழைச்சி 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 அப்போ ஓடாம வரமா கண்டி நிம்மதின்றது இல்லைண்ணா. நிம்மதி எங்கே தேடினாலும் கிடைக்கலண்ணா.
எப்படியா நிம்மதி இருக்க? எவ்வளவு கஷ்டப்பட்டோம், மனைவி பிள்ளைகளை காப்பாத்தணும். அவங்க கிட்ட இருந்து பிள்ளைங்க கிட்ட நிம்மதிக்குதா, மனைவி கிட்ட நிம்மதிக்குதா, சொந்த பந்தம் கிட்ட நிம்மதிக்குதா? ஒண்ணும் இல்லையா. எல்லாம் நம்ம கையில இருக்கிற வரைக்கும் தான் நம்மள நேசிப்பாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணா ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் கை விட்டாங்க ஐயா. நீ எப்படியா இருக்கிற?
என்னதான் சொல்றதுண்ணே, ரொம்ப பாரம் தானே இருக்கிறது அந்த பூமியில.
அப்படியா?
உழைக்கிறதுக்கு தானே ஒரு பாத்திரமா வச்சுக்கிறாங்க என்ன, வேற எதுக்கு இல்லைண்ணே.
அவ்வளவுதான். உன் உடம்புல பலம் இருக்கிற வரைக்கும் உன்னை பயன்படுத்துவாங்க, அப்புறமா தூக்கி போட்டுருவாங்க.
ஆமாண்ணே.
சரி, எவ்வளவு வாய்ச்சா நம்ம நிம்மதி இல்ல. ரெண்டு பேர் நிலைமை ஒரே மாதிரி தாங்குது. இங்க வா, இங்க இயேசுநாதர் குறித்து அத சொல்றதுக்காக சின்ன பிள்ளைங்களும் பெரியவங்களும் வந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் இந்த நாடகத்தை பார்க்கலாமா?
சரிண்ணே,
அந்த செய்தியை கேட்கலாமா?
கேட்கலாண்ணே.
ஏதோ நிம்மதி தருவாரா இயேசு.
ம்.
இவர்கிட்டனா நம்ம கண்ணீரை சொல்லலாம். வாயா, வரியா?
சரிண்ணே. ஆ, வரேண்ணே.
ஆ, வாயா வாயா வாயா.
சமாதானம் எங்க தேடியே கிடைக்க மாட்டேங்குது. ஆஃபீஸில் கிடைக்கல, வீட்டில் கிடைக்கல, எங்குமே கிடைக்க மாட்டேங்குது. சமாதானத்தை பற்றி நம்ம கூகுளை முதல்ல செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போதான் டவர்களே கிடைக்காது. அப்போ நம்ம சமாதானத்தை தேடி போயிட வேண்டியதுதான்.
எங்க ஒயின் ஷாப்புக்கா?
முதல்ல பேக் எடுத்துக்கலாம், போகலாம். அங்கே ஒருத்தர் கண்ணாடி போய் டிப்டாப்பாக வர்றாரு, அவர்கிட்ட கேட்டுலாம். சமாதானத்துக்கு போகிற வழி தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியுமே.
கொஞ்சம் சொல்லுங்க.
ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரைட் கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டு.
கண்ணு தெரியாதா? ஐயோ, இது தெரியாம நான் வந்து கேட்டுனுக்கிறேனே. இப்போ என்ன பண்றது? மறுபடியும் நண்டே போயின்னு இருப்போம். அங்க ஒருத்தர் வாட்டர் சாட்டமா வராரு, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். சமாதானத்துக்கு போற வழி உங்களுக்காச்சும் தெரியுமா?
ம்.
சொல்லுங்களா.
ப வ ப ப.
பேவா உண்மையா நீ? டேய், இதை தெரியாம நான் இம்மா நேரமா உங்ககிட்ட பேசுவேன். போடா டேய் போ. இப்ப என்ன பண்றது? சமாதானத்துக்கு போற வழி யார் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அங்க ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கேட்டுடலாம்.
என்ன இவன் ரொம்ப நேரமாக நம்மளே குறுக்குன்னு பார்க்குறான். தம்பி உனக்கு என்ன வேணும்?
சமாதானத்துக்கு போற வழி.
சரி இப்படி கொண்டு
சரி, குந்துறேன். ஆ சொல்லு.
நேராக போ, சோத்தாங்காய் பக்கம் திரும்பி.
ஆ போறேன். ஆ ஆ ஆ ஏன்?
அங்கே ஒரு கடை இருக்கும், அங்கே கூட்டமாக இருக்கும், அங்கே நீ போகாத, ஏன்னா அது ரேஷன் கடை.
சரி ஓகே.
இப்படியே போ, பீச்சாங்காய் பக்கம் திரும்பு, அங்கே பார்த்து போ, ஏன்னா அங்கே கன் இருக்குது.
ஆ திரும்புறேன். ஏன்? சரி சரி.
அப்படியே நேராக போயின்னா அங்கே ஒரு பக்கம் சுத்தாங்காய் திரும்பு, சோத்தாங்காய் பக்கம் திரும்பு, அங்கே தான் நீ கேட்ட சம்சா கடை இருக்குது.
ஆ ஆ சம்சா கடையில சமாதானம்.
அங்கே தான்ப்பா சுட சுட சம்சா போட்டு தருவாங்க.
சம்சா இல்லைங்க, சமாதானம்.
தம்பி எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கு மேப்லாம் போட்டு சொல்லி கொடுத்துக்கிறாங்க தான் சம்சாக்குது சம்சாக்குதுன்னு சும்மா.
ஐயோ இப்ப என்ன பண்றது? தேடி எல்லா இடத்துலையும் சுத்தி பார்த்துனுங்கிறேன். அங்க ஒருத்தர் வர்றாரு. ஹலோ சார்,
What happen?
சமாதானத்துக்கு போற வழி.
What?
சமாதானம் போறதுக்கு வழி தெரியுமா?
அப்பா காசு கொடுத்தாரு, கடைக்கு போனோம், முறுக்கு வாங்கினோம், திரும்பி வந்தோம்.
பைத்தியமா? ஐயோ என்ன பண்றது? நம்ம என்னத்துக்கு வந்தோமே மறந்துட்டேனே. ஐயோ இப்ப நம்ம எங்க போறத?
சார், உங்களுக்கு என்ன சார் ஆச்சு?
முதல்ல செக் பண்ணிக்கிறேன். கண்ணு நல்லா தெரியுது, வாயும் பேசுறாங்க, கையில அப்பளம் இல்ல.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி நான் பைத்தியம்லாம் இல்லை சார். எனக்கு கண்ணும் நல்லா தெரியும், காதும் நல்லா கேட்கும், ஊமையும் இல்லை சார் நான். உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
சமாதானத்துக்கு போற வழி.
நீங்க சமாதானத்தை எங்க தேடினாலும் கிடைக்காது சார். சமாதானம் தருகிறவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நீங்க அவர்கிட்ட மட்டும் வந்தா மட்டும்தான் உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். அப்படியா கூட ஏசாயா 9:6 நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், அவருக்கு பல நாமங்கள் இருக்கு, அதுல ஒரு நாம தான் சமாதான பிரபு. நீங்க அவர்கிட்ட வாங்க சார், உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும்.
நான் லூசு கட்ட, கண்ணு தெரியாதவங்க கிட்ட, காது கேட்காதவங்க கிட்டலாம் கேட்டு பார்த்துட்டேன். எவனும் சொல்லு, நீங்க தான் கரெக்டா சொல்லிக்கிறீங்க.
நீங்க சொன்ன எல்லாருக்கும் ஏசப்பா அற்புதங்களும் செஞ்சிருக்காரு பைபிள்ல. நீங்க இனிமேல்ட்டு அங்க இங்கன்னு தேடாம ஏசப்பா கிட்ட வாங்க, உங்களுக்கு அற்புதங்களும் நடக்கும், சமாதானமும் தருவார்.
ஓ, ஏசப்பா அற்புதம்லாம் செய்வாரா?
கண்டிப்பா செய்வார்ப்பா.
நீங்களாம் சமாதானத்தை தேடி எங்கேயும் அலையாதீங்க. சமாதானம் சர்ச்சில் தான் இருக்கு.
நீங்களும் கூட சமாதானத்தை தேடி கொண்டு இருக்கிறீங்களா? இந்த தம்பியை போல அங்க இங்கன்னு தேடாம ஏசப்பா கிட்ட வாங்க. அவர் உங்க வாழ்க்கையில சமாதானமும் அற்புதங்களும் செய்வார், சமாதானத்தையும் தருவார். ஆமென்.
நாமத்துக்கு சோதரம். இந்த அடிமையை சாட்சியாக நிற்கிற தேவனுக்கு கோடான கோடி நன்றி. வேலையை முடிச்சுட்டு நான் வர சொல்ல ஒரு வண்டிக்கு எதிர்க்க வந்துச்சு. அந்த வண்டி வந்து அது என் பக்கம் வரணுன்ற அவசியம் கூட கிடையாது. நான் ஒரு பக்கம் போகிறேன், அது ஒரு பக்கம் வருது. ஆனால் அந்த வண்டியில் ரெண்டு பேர் வந்து வண்டியிலேருந்து தூக்கி என்னை வேற தூக்கி அடிச்சாச்சு. அடித்து நான் வேறு இடத்துல போய் விழுந்துட்டேன். விழுந்த உடனே அந்த வண்டியும் என் மேலே தான் விழுந்துச்சு. அந்த ரெண்டு பேருமே என் மேலே தான் இருந்தாங்க. ஆனாலும் எனக்கு கர்த்தர் ஒரு கை வந்து என்னை வந்து தூக்கி பிடிச்ச மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. ஆனால் என் மாமா பொண்ணு தான் பின்னாடி வந்தா, அவள் தான் தூக்கி பிடிக்கிறான்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஆனால் அப்படி இல்லை, ஆண்டவர் தான் என்னை தூக்கி பிடிச்சாரு. அந்த இடத்துலேருந்து எனக்கு ஒரு காயம் கூட இல்லாத கர்த்தர் எனக்கு விடுதலையாக அந்த இடத்துலேருந்து கர்த்தர் கொண்டு வந்தார். கர்த்தரை நம்பினவங்களுக்கு ஒரு நாளும் கெடுதல் நேரிட மாடாது. ஆனால் அந்த விசுவாசத்தை நான் விசுவாசித்தேன். அந்த இடத்துல எனக்கு அடிபட்டிருந்தாலும் கை கால் உடஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல எனக்கு யாருமே இல்லை. அந்த இடத்துல என்னை தூக்கி எடுத்துன்னு போகிறதுக்கும் எனக்காக எந்த உதவி செய்து அந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனால் கர்த்தர் என்னோட பிரயாசத்தை அறிந்த தேவன் எனக்கு ஒரு அடி கூட இல்லாமல் அந்த இடத்துல இருந்து எனக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரை நம்புங்க, அவர் எல்லா விதத்துலையும் கர்த்தர் விடுதலையாக தருவார். அவரை போல ஒரு தெய்வம் யாருமே கிடையாது. உங்களுக்கு கூட எல்லாருக்கும் சொல்றேன், ஆண்டவர் உண்மையானவர். அவரை நேசிங்க. அவரோட அன்பை நீங்க ருசிப்பீங்க. அதுக்காக சோதரம்.